எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, 42.5 சென்ட்டுங்க. 42.5 சென்ட். இது எங்கே இருக்குன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோடு, கிணத்துக்கடவு. கிணத்துக்கடவுக்கு அடுத்தது வடபுதுர். வடபுதூரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி வர ஃபினிஷிங்க. 3 ரோடு டச் ஆகுதுங்க. 3 ரோடு வருதுங்க. கார்னர், அதாவது 3 ரோடு கார்னர் சைட்டாக வந்துடுது. இதுதானுங்க பூமி. வரும் காம்பவுண்டெல்லாம் போட்டு ஜம்முன்னு வச்சுக்கிறாங்க. உள்ளே போய் வீடியோ போகிற பாருங்கள். சென்டின் விலை பார்த்தீங்கன்னா 1,40,000 ரூபா கேட்குறாங்க ஒரு சென்டின் விலை. இது கிணத்துக்கடவுக்கு மேற்க வடபுதூரில் இருக்குதுங்க இந்த பூமி. நல்லா ரோடு பேசிங்லேருந்து அப்படியே உள்ளே போய்க்கலாமுங்க. சைட் பாருங்கள், பக்காவாக இருக்குது. சைட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா மா, நெல்லி, பட்டர்ஃப்ளை, பட்டராப்பிள், கொய்யா, சப்போட்டா எல்லாம் வச்சுருக்குறாங்க. இதானுங்க பாருங்கள், ரோடு பேசுலேருந்து அப்படியே உள்ளே வரலாமுங்க. அதுபோக இந்த கேட்டு வழியாகவும் ரோடு பேஸ் கிடைக்குங்க. இந்த சைட்டுக்கு கேட்டு வழியாக உள்ளே வந்து அப்படியே சைட்டுக்குள்ளே போய்க்கலாமுங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேயும் ரோடு இருக்குதுங்க. இந்த ரோடு வழி இந்த ரோடும் கிடைக்குங்க. மொத்தம் 3 பக்கம் ரோடு இருக்குதுங்க. இந்த ரோட்டு வழியாக வரலாமுங்க. மெயினாக தார் ரோடு பேசிங்லேருந்து வரலாம். இந்த ரோடு பேஸும் கிடைக்கும். பாருங்கள், இங்கே ஒரு ரோடு பேஸ் இருக்குது. இந்த ரோடு பேஸும் கிடைக்குங்க. இந்த ரோடு பேஸ், இது ரோடு தானுங்க. இந்த ரோட்லேயும் உள்ளே வந்துக்கலாம். மொத்தம் மூணு பக்கம் ரோடு வருமுங்க. சொல்லும் விலை 1.40ங்க. இது கிணத்துக்கடவுக்கு மேற்கு சைடு இருக்குதுங்க. பூமி அருமையான பூமிங்க, நல்லா இருக்குது. செம்மண் ப்ராப்பர்ட்டி, ஸ்கொயரான பிட்டு, சமசதுரமாக வந்துடுங்க. இது யார் பார்த்தாலும் பிடிக்குங்க. நல்லா ஐட்டம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பார்த்து பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பார்த்தா உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டுருக்கும். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். கேட்டு வழியாக உள்ள வரலாம். தார் ரோடு பேசிங்கும் இருக்குதுங்க. இந்த தடமும் மென்ஷன் ஆகிக்குங்க இதை வாங்கினா.